நான் இருந்தேன். என்னுடைய ஒரு பணிவான கருத்து, உங்க இதுல நான் உங்களோட கருத்தை ஆமோதிக்கிறேன். பட் அவங்க எதுக்கு போட்டிருப்பாங்கன்னா, என்னைய மாதிரி ஆளுங்களுக்கு அந்த மூஞ்சி தான் தெரியும், சரியா? மற்ற இதுல வந்து கொஞ்சம் பேர் தெரியும், எல்லாரையும் தெரியாது. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்த உடனே அது அந்த முகம்தான் நம்மளுக்கு தெரியும், மற்ற முகம்லாம் தெரியாது. ஸோ அந்த அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியாத முகமா இருந்தா என்ன, அது அவங்களுக்கு ஒரு கனெக்ட் கிடைக்காது, ஒரு சம்பந்தம். ஸோ அதனாலதான் போட்டிருப்பாங்கிறது என்னோட கருத்து. தெரியல அவங்க எப்படி போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, நீங்க சொன்னதுக்காண்டி நான் சொல்றேன். என்னன்னா, இப்போ உள்ள உலகத்துல அந்த பொதுஜனம் என்ன விரும்புறாங்களோ, சரி, நம்ம சொல்றதையும் சொல்லணும், அதுவும் கொண்டு வரணும். பட் அவங்கள உள்ள இழுக்கிறதுக்கு இது தேவை. அது ஒரு மிட்டாய் மாதிரி, சின்ன குழந்தைக்கு மிட்டாய் கொடுக்குற மாதிரி தான் அது. ஐயா பேசினதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனா நகரத்துல நகரமயமாக்கல் இதை மாத்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நகரத்துல இப்ப என்னோட இப்ப எங்க கம்பெனிலேயே கன்சல்டண்டா இருக்க கம்பெனிலேயே வச்சுக்கோங்களேன், ஹவுஸ் கீப்பிங் நம்ம சொல்றது வந்து ஹவுஸ் கீப்பிங்கு அவங்க வர்றது. ஸோ அதுல வந்து இது எல்லாரும் கலந்து வர்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து ஒரு புத்தகம் எதுலயோ படிச்ச ஞாபகம் இருக்கு. அது என்னன்னா, திருப்பி வந்து பொருளாதாரத்துல விளிம்பு நிலை அதுவும் வர்றது வந்து மற்ற சாதியில இருந்து வந்தாலும் அது பொருளாதாரத்துல விளிம்பு நிலையில இருந்து தான் அது அவங்களும் வர்றாங்க. ஸோ ஆனா விளிம்பு நிலைங்கிறது அக்செப்ட் பண்றேன். பட் என்னன்னா அட்லீஸ்ட் அங்க வந்து அதாவது மாறுதே அப்படிங்கிறத வந்து நம்ம அதை வந்து பாசிட்டிவா எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டும் தான் இப்ப பேசுனதுல எனக்கு நான் சொல்லணும்னு நினைச்சது, இது ரெண்டும் தான். அப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். பட் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சிடறேன். ஸோ இதுல வந்து பசங்க இத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ வந்ததுக்கு என்னோட நன்றிகள்.
ஏன்னா பசங்களை வர சொல்லுங்க. ஏன்னா கம்பல் பண்ணா எந்த அளவுக்கு அது பிரயோஜனமா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதில் எனக்கு கம்பல் பண்றதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து சும்மா வந்து உக்காடுறதுக்கு அதுக்கு அவங்க வீட்லயே உக்காந்துக்கலாம். நம்ம சொல்றதுக்காண்டி வந்து உட்கார்றதுக்கு வீட்லயே உட்காந்துக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றது தான் it is better, நல்லது. நான் கொஞ்சம் பேர் வந்தாலும் பிரயோஜனமா இருக்கும். ஸோ இத்தனை பேர் வந்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். ஆனா என்னன்னா, இப்போ உள்ள சூழ்நிலையில எல்லாரும் வந்து இன்ஜினியரிங் மருத்துவத்தை பார்த்து தான் போறாங்க. ஆனா இனி வர்ற காலத்துல நானும் இந்த பொசிஷன் எடுத்து 2 வருஷம் ஆகுது. நானும் நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டு இருக்கேன் பசங்களுக்கு, மருத்துவமும் பொறியியலும் மட்டும் கிடையாது. ஏன்னா அடுத்து வர்ற இன்னொரு 5 வருஷத்துல basic sciences plus arts, அதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் வரும். ஏன்னா அதை எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இப்ப நான் போன ஸ்கூலுக்கு இன்டர்வியூ வச்சேன். எனக்கு ஹிஸ்டரி எம்ஏ எல்லாம் படிச்சுட்டாங்க. எம்ஏ படிச்சு எம்ஃபில் எல்லாம் ஸ்கூலுக்கு தான், ஸ்கூலுக்கு 10th வரைக்கும் எடுக்கிறதுக்கு தான். அதுக்கு எம்ஃபில் எல்லாம் முடிச்சுட்டு டாக்டரேட் எல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க. ஒரு டீச்சர், நான் டீச்சர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த அளவுக்கு தான். ஏன்னா நான் வந்து ஹிஸ்டரி படிச்சு 35 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் நான் ஹிஸ்டரி புக்கே நான் பரட்டல. நான் ஓகே ஹிஸ்டரி புக்கே நான் பரட்டல. நான் இன்டர்வியூல போயிட்டு நான் இன்டர்வியூ பேனல்ல இருக்கிறப்ப சரி வர்றவங்கள்ட்ட நான் என்ன கேட்கலாம், அப்ப என்ன நம்மளால என்ன கேட்க முடியும்? நம்ம படிச்சு 35 வருஷம் ஆகுது ஹிஸ்டரி படிச்சு என்ன. பட் அங்க இன்டர்வியூ வந்தப்ப அவங்கள்ட்ட எனக்கு ஞாபகம் இருந்தது, நான் 10th படிச்சதை ஞாபகம் வச்சு நான் கேட்டா தெரியல. அதாவது அவங்க வந்து எனக்கு என்ன ஜாகிரபி, ஏன்னா எனக்கு அப்போ வந்து ஜாகிரபி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட். ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஜாகிரபியில அது 10th படிச்சதோட சரி, அதுக்கப்புறம் நம்ம தான் இன்ஜினியரிங் போயாச்சு, அதுக்கப்புறம் எங்க ஜாகிரபி படிக்கிறது. ஸோ அதை வச்சு கேட்டா தெரியல, ஒன்றும் கிடையாது. நான் ஜாகிரபி பெருசா கேட்கல, இந்தியால எத்தனை ஸ்டேட்டுன்னு கேட்டேன், எத்தனை ஸ்டேட்டு, எத்தனை யூனியன் டெரிட்டரி, இதுதான். இத்தனைக்கும் அந்த அம்மா வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க 4 வருஷமா. இது டிஎன்பிஎஸ்சில 3 அட்டம் முடிஞ்சுதான், 26ன்னு. எனக்கு தூக்கி வாரி போட்டு எனக்கே சந்தேகம் தான் எத்தனை இருக்குன்னு. ஏன்னா இப்ப போன ஆட்சியில ஒரு 2 கொஞ்சம் சேர்த்த இந்த போன இதுல வந்து ஜம்மு காஷ்மீர் பிரிச்சு யூனியன் டெரிட்டரியா மாத்தினாங்க. ஸோ எனக்கே ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஸோ சொன்ன உடனே 26 கிடையாதுன்னு எனக்கு தெரியும், 28ஓ 29ஓ அப்படிங்கிறதான் கரெக்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து எம்ஏ ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க, 4 வருஷமா டிஎன்பிஎஸ்சிக்கும் யூபிஎஸ்சிக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நேரடியாக கேட்டேன், உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில யூபிஎஸ்சில கிடைக்கவே கிடைக்காது, நீங்க எத்தனை அட்டம் எடுத்தாலும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுல எனக்கு என்ன, எனக்கு வருத்தமே கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப பேசிக். டிஎன்பிஎஸ்சில வந்து எத்தனை ஸ்டேட் இருக்குது, எத்தனை யூனியன் டெரிட்டரி இருக்குதுங்கிறது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். அதே தெரியலங்கிறப்ப உங்களுக்கு நான் ஸோ அந்த அளவுக்கு தான், அதாவது அவங்க வந்து இன்ட்ரெஸ்டோட படிக்கல. இது வந்து என்னன்னா, எனக்கு வந்து இந்த வேலை கிடைக்கணும்னா நான் இதை படிக்கணும், இதுல எனக்கு இவ்வளவு மார்க் எடுக்கணும், அவ்வளவுதான். ஸோ அது வந்து அந்த சப்ஜெக்டை வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு படிக்கல, சப்ஜெக்டை தெரிஞ்சுக்கணும்னு படிக்கலங்கிறப்ப உங்களுக்கு நம்ம எவ்வளோ என்னதான் பண்ணாலும் அது நம்ம உள்ள ஏறாது. ஸோ இப்போ வந்து அது என்னன்னா, கடைசியில எல்லாம் வந்து பணத்தை நோக்கி தான் இருக்குது. பணத்தை நோக்கி இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஏன்னா எல்லாமே பணம் தான் பேசுது. பட் இருந்தாலும் வந்து அது என்னன்னா, கொஞ்சமாவது அந்த அதை முயற்சி பண்றோம்னா, அந்த பணத்தை சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்றோம்னா எந்த வழியானா அந்த வழியில உள்ளதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை போகணும். ஏன்னா அவங்க வந்து ஹிஸ்டரி படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு ஹிஸ்டரி, டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிக்கு வந்து ஹிஸ்டரி படிச்சா ஈஸி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் ஈஸி, ஆனா புரிஞ்சு படிக்கணும்.
யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ. ஏன்னா கடந்த ஒரு 20 வருஷத்துல ஹிஸ்டரி படிச்சவங்கள விட டாக்டர், இன்ஜினியரிங்கு, அக்ரிகல்ச்சர் படிச்சவங்க தான் நிறைய பேர் யூபிஎஸ்சில சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து யூபிஎஸ்சி போகணும்னு நினைச்சு டாக்டரோ இன்ஜினியரிங்கோ அக்ரியோ படிக்கல. அவங்க வந்து இதை படிச்சதுக்கு அப்புறம் சரி இது போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு மாறினவங்க. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து அவங்க யூபிஎஸ்சியோ அக்ரியோ மெடிசனோ சாரி இன்ஜினியரிங்கோ மெடிசனோ அதை வந்து அதுலதான் நம்மளோட வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைச்சு படிச்சதுனால they are able to excel. அதுல வந்து அவங்களால நல்ல புரிஞ்சு படிக்க முடிஞ்சது. பிளஸ் அதுல அவங்களோட அறிவையும் வளர்த்துக்க முடிஞ்சது. அது வந்து இங்க டிஎன்பிஎஸ்சிலயோ யூபிஎஸ்சிலயோ அதுல செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் அதை வந்து எந்த அளவுக்கு அதை அதுல யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத அவங்க அதுக்கப்புறம் அதை யோசிச்சு அவங்க பண்றாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து பேசிக் சயின்சஸ், அதாவது ஆர்ட்ஸுக்கு தமிழுக்கும் இங்கிலீஷ் லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் அதுக்கு உண்டான முக்கியத்துவம் எப்பயுமே குறையாது. ஏன்னா அது லாங்குவேஜுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்குது. ஸோ அது வந்து பட் நீங்க புரிஞ்சு படிக்கணும், அதுல ஆழமா போகணும், அப்பனாதான் you can XL. அதே மாதிரி சாரு சொன்னாங்க, வைரமுத்து கவிதைய பார்த்துட்டு தான் நான் வந்து ஆர்ட்ஸ் தமிழ் போகணும். ஒரு காலத்துல எனக்கு இன்ஜினியரிங் காலேஜ்ல, நான் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறப்ப எங்க காலேஜுக்கு வைரமுத்து வந்தார். வைரமுத்து வந்து சில கவிதைகள்லாம் சொன்னார். எனக்கு உடனே வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு வைரமுத்து கவிதைகள்லாம் வாங்கி படிச்சிருக்கேன். பட் அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஏன் இதை மட்டும் படிக்கிறோம், மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்ப கிட்டத்தட்ட எல்லா சினிமா பாட்டுலயும், அதாவது எல்லா சினிமா பாட்டும் ஒரு பாதி, ஒரு 25 to 50% cinema பாட்டுல அதே மாதிரிதான் இருக்குது. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அதை வந்து யாரும் சொல்லல, அவர் வந்து சொன்னதுனால அது ஒரு இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தா பெரும்ப அதாவது 50% வந்து மீனிங்கோட தான் இருக்கு. மீனிங் இல்லாம அப்படி எதுவும் இல்லை. அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஒரு இது இருக்குதான் செய்யுது. ஸோ அது வந்து இப்ப நான் இதுதான் எனக்கு உண்டான இது. ஏன்னா ஸோ ஆனா பட் வேற எங்கேயாவது போறப்ப நம்ம வந்து அதுல என்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு நம்ம பாக்குறோம். நான் வந்து I am not avid literature ரொம்ப படிக்கிற ஆள் கிடையாது நான். பட் போற போக்குல எங்கேயாவது ஏதாவது கிடைக்கிறப்ப படிக்கிற ஆள் தான். ஸோ என்னை அழைத்ததுக்கும் பேச வச்சதுக்கும் டாக்டர் அறம் அவர்களுக்கும் கண்மணி ராஜா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி. தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கணும்.